அம்மா அம்மா, இன்றைக்கு புத்தம்புது நாளில் புதிய சந்தோஷம் மட்டும் உங்களுக்கு தர்றதுக்காக நான் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு விலை சந்தோஷம் தரும் என்று நம்புகிறேன் அம்மா. என்ன செய்தி என்று சொன்னால், நான் உங்களை சந்திக்க மிக விரைவில் வரப்போகிறேன். ஓமாம்மா, அப்பாக்கும் சொல்லி வையுங்க. எங்களுக்கு ஒரு குட்டி செல்ல மகள் வரப்போறான்னு சொல்லி, அந்த செல்ல மகள் யாரும் இல்லை, நான் தானம்மா. ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கிறேனம்மா. உங்கள்கிட்ட தான் வாரேனம்மா. நான் உங்களை மட்டும்தான் தெரிவு செய்திருக்கிறேன். நம்பிக்கை மட்டும் கைவிட்டு ஓடி வந்து கொண்டிருக்கிறேனம்மா. அம்மா, சாப்பிட்டீங்களம்மா? வடிவா சாப்பிடுங்கம்மா. உங்களோட கவலைப்பட்ட மனசையும் சோர்ந்து வாடுற கண்ணையும் துடைக்க இந்த பிஞ்சு கை வரப்போகுதம்மா. ஒன்றும் யோசியாதீங்க. ஒரு முறவும் கதைக்கிற கதைகள் எல்லாத்தையும் தள்ளி வையுங்கோ. எங்கே என்றாலும் புதைத்து விட்டு போகட்டும். நான் மிக விரைவில் உங்களிடம் வந்து சேர்ந்ததும் எங்கள் சந்தோஷத்தை பார்த்து அவர்கள் வயிறறிவார்கள். குறை சொல்லும் உலகம் இருக்கத்தான் அம்மா இருக்கும். அதற்கு எதுக்கும் கவலைப்படாதீர்கள். அவர்கள் சொன்னது என்னவோ தெரியவில்லை. நான் உங்களை நோக்கி மிக விரைவில் சந்திக்க வருகின்றேன். இன்னும் சில நாட்களில் உங்களை சந்திக்க போகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. ஐ ஆம் வெயிட்டிங் என்று கமெண்ட்.